ஏய், ஏதாவது அறிவு இருக்கா? தனியே ரோட்ல ஆள் வர்றது கூட தெரியல. கண்ணு முன்னால இருக்கா பின்னால இருக்கா? காலங்காத்தால முழிச்ச மொழிய சரியில்லை. எங்கேயோ லட்சுமியோட அக்காவை பிறக்க வேண்டியது இங்க வந்து பிறந்திருக்கு. இதுல சிரிப்பு வேற கிக்கின்னு.
யாருமே
இது நான் தான் நான் தான். மணி அஞ்சாச்சு, பயலும் காண. டீ கடைக்கு சேவை வந்திருப்பானான்னு போய் பார்த்துட்டு வரலாம்னு எந்திரிச்சேன். யாரு சரோசாவா?
ஏன் ஒழுங்கா டீ கடைக்கு போக முடியாது?
அம்மா சனினே சனினே, லட்சுமியோட அக்கா லட்சுமியோட அக்கா மண்டையில மசாலாங்கிறது மருந்து காவது இருக்கா? விவரம் இல்லாம சாணியை ரோடு பூரா ஊத்தி வச்சிருக்கா பாரு. லட்சுமியோட அக்கா லட்சுமியோட அக்கா கிக்கி கீழே சிரிச்சுக்கிட்டு ஓடி ஓடி போய் கதவை வேற சாத்திக்கிறியா நீ? உன்ன என்னைக்காவது ஒரு நாளைக்கு கையில மாட்டோம், அப்ப நான் பேசிக்கிறேன். அப்பா சனினே சனினே, லட்சுமியோட அக்கா லட்சுமியோட அக்கா மண்டையில மசாலாங்கிறது மருந்து காவது இருக்கா? சனினே சனினே, லட்சுமியோட அக்கா லட்சுமியோட அக்கா மண்டையில மசாலாங்கிறது மருந்து காவது இருக்கா?
இது வரைக்கும் நான் சொன்ன பாடத்தை நீங்கெல்லாம் கவனமா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி சிரிக்கிற? ஏண்டி, லட்சுமியோட அக்கா யாருடி?
எந்த லட்சுமி? cinema நடிகை லட்சுமியா?
அதாண்டி எனக்கும் புரியல. ரெண்டு நாள்ல நானும் யோசிச்சு பாக்குறேன், புரியவே மாட்டேங்குது. இப்பதான் போட,
சத்தம் போடாம சாப்பிடுங்க. நீ எடுத்துக்க.
எனக்கு இது போதும்.
என்னது நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா?
ம், ஸ்கூல்ல இருந்து குழந்தையெல்லாம் வந்திருக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் தச்சாச்சா?
தச்சாச்சுங்க.
கடையில் என்ன மீத துணி இருக்கு, கொண்டு வரேன். இல்லைன்னா யார்ட்டையாவது கொடுத்து அனுப்பு.
சரிங்க.
சரோஜா ஸ்கூல்ல இருந்தா வர்ற?
ஆமாங்க.
சரி, சத்துமா.
ஏண்டா உங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்துட்டா?
இல்ல.
என்னடா அது மறைக்கிற?
ஒண்ணும் இல்லப்பா.
நெசமா ஒண்ணும் இல்ல. என்னடா அது புகையுது? சிகரெட்டா? அழகப்பா, பத்து காசு சிகரெட்டு எங்க நான் கேட்ட போறேன்னு மறைக்கிறியா?
ஐயோ அப்படி இல்லப்பா.
டேய், காசு இன்னைக்கு வருமடா, நாளைக்கு போகும். நல்ல மனசு வேணும்டா. டேய், இன்னைக்கு இத மறைக்கிறவன் நாளைக்கு எங்கடா கடைசி காலத்துல எனக்கு கஞ்சி ஊத்த போற?
ஐயோ உனக்கு எதுவுமே புரியறது இல்லப்பா.
என்னடா புரியறது இல்ல? ஊரு பூரா உன் பேரை போட்டு நானும் நோட்டீஸ் ஒட்டி இருக்கிற, என் பேரை போட சொன்னதுக்கு மாட்டின்ட்டிய.
ஏப்பா கஷ்டப்பட்டு எழுதுறதுனா உன் பேர் எதுக்குப்பா நான் போடணும்?
டேய், இன்னாருடைய மகன் வீரமுத்து கவுண்டருடைய மகன் அழகப்பன்னு போட வேண்டியதாண்டா.
என்னால முடியாது போப்பா, கொஞ்சம் எழுதுக்கு தான் விட.
என்னடா பெருசா எழுதி கிழிக்கிற? அடுத்த நேரத்துல போட போறியா இல்லையாடா?
அடடடடடா, ஏங்க உங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் அப்பா பிள்ளைக்கு தகராறு தானே?
பின்ன பாரு சரோஜா, நான் ராத்திரியில வெடிய வெடிய உட்கார்ந்து நாடகம் எழுதுறது இவரு பேரும் சேர்ந்து போடணுமா?
நீங்க எழுதுற நாடகத்துல யார் பேர் போட்டாங்க?
அத சொல்லு.
சத்தியமா உன் பேரே போட மாட்டேன். நீ ஒரு ராசி இல்லாத ஆளு.
ராஜியோட பெரிய ராஜு நம்ம கையில என்னடா இருக்குது? ஏண்டா லட்சுமியுடைய அக்கா கதை தெரியுமா உனக்கு?
லட்சுமியோட அக்கா கதையா? அது என்னங்க?
சொல்றேங்க இல்ல சரோசா. அதாவது ஒரு பெரிய மனுஷன் புது வீடு கட்டினானா, அந்த வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட்டு, நீங்க எல்லாம் காத்தால ஆறு மணிக்கு புது வீட்டு பக்கம் வந்தா போதும், நான் மட்டும் ராத்திரிக்கு அங்க போய் படுத்துக்கிறேன், அந்த வேலைக்காரியை மட்டும் மூணு மணிக்கெல்லாம் அனுப்பிச்சு வச்சிருங்கன்னு சொன்னானா. உடனே அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அந்த பெரிய மனுஷனை பத்தி கச முசன்னு பேசி இருக்கிறாங்க. அப்புறம் அந்த பெரிய மனுஷன் சொல்லி இருக்கிறாரு, நான் போய் படுத்திருப்பேன், கதவு தட்டுற சத்தம் கேட்கும், யாருன்னு கேட்பேன், நான் தாங்க லட்சுமி வந்திருக்கிறேன்னு வேலைக்காரி சொல்லுவா, ஒரு நல்ல சகனமா இருக்கட்டுமேங்கிறதுக்காகத்தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அந்த ஜனங்களாம் ஒத்துக்கிட்டு அந்த பெரிய மனுஷன் போய் படுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி கதவு தட்டுற சத்தம் கேட்க அவர் யாருன்னு கேட்க, நான் தாங்க லட்சுமியுடைய அக்கா வந்திருக்கிறேன்னு பதில் வந்துச்சு. அவ்வளவுதான், பெரிய மனுஷன் பொசுக்குன்னு மாரடிச்சு செத்து போயிட்டாரு.
ஏன்
அந்த லட்சுமி வேலைக்காரிக்கு அன்னைக்குங்க உடம்புக்கு சௌகரியம் இல்லையா, அதனால அவங்க அக்காவை அனுப்பிச்சிருக்கிறா. லட்சுமியுடைய அக்கா யாரு? மூதேவி இல்ல, மூதேவி வீட்டுக்குள்ள போந்தா விளக்குமா?
லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா.
என்ன சார் இந்நேரத்துல இங்க நின்று இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, நம்ம ஆள் வரும், அதான் பூவோட செட்டப்பா நின்னுட்டு இருக்கேன்.
என்ன சார் இது? என்னதான் உங்க ஆளா இருந்தாலும் இந்நேரத்துல இங்க வந்து பாப்பாங்களா?
அட பைத்தியக்காரா, எந்த பொண்ணுக்கும் காதல் வந்துட்டா அவன் லவ்வர் எப்படா வருவான்னு சதா எங்கிட்டே காத்துட்டு இருப்பான்.
அந்தி சாயும் வேளை என்னத்தான் வருவார், அக்கம் பக்கம் பார்த்து என் பக்கம் வருவார். அந்தி
அட பைத்தியக்காரா, எந்த பொண்ணுக்கும் காதல் வந்துட்டா அவ தன்னோட லவ்வர் எப்படா வருவார்னு சதா எங்கிட்டே காத்துக்கிட்டு இருப்பான்.
ஏடா வேலை முடிஞ்சுதா? என்னடா அர்த்தம்? வேலை முடிஞ்சா நேரமே காலமே வீட்டுக்கு வரதா? அங்க டீ கடையில உட்காந்துக்கிட்டு என்னடா பழம் உனக்கு? வேலை முடிஞ்சா வீட்டுக்கு வந்தமான்னு இல்ல, கொஞ்சம் கூட வர வர உனக்கு.
யாபா இங்கேயே வா.
அட இந்நேரம் தான் யாரா பார்க்க போறா? போ.
யாப்பா உனக்கு வயசாயிருச்ச ஒழிய கொஞ்சம் கூட விவசாயங்கிறதே கிடையாது.
யாரா கிறுக்கு பாயிலா இருக்கிற ஆத்திரத்தை அடக்கலாம்னு அடக்கலாம்டா, இதையெல்லாம் வந்து அடக்க வாடா. டேய் வாடா, உள்ள வாடா, உள்ள வாடா.
வேலையில முடிஞ்சிருச்சா?
ம், கோலம் தான் போட்டாச்சே, இன்னும் ஏன் வாசலே நின்றுட்டு இருக்க?
சும்மாதான்.
நிஜமா
நிஜமாதான்.
ஒரு பொண்ணு இந்நேரத்துக்கு வாசல்ல காத்துட்டு இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
அவ மனசுல காதல் ஏக்கம் நடஞ்சு அவருக்காக காத்துட்டு இருக்கிறதா அர்த்தம். நான் சொன்னது சரியா? தினம் நான் உனக்கு
யாரடி அது?
நான் தாமா அழகு.
எங்கப்பா இந்நேரத்துல?
வேலையில இருந்து வந்தனா சரோஜா வாச தெளிச்சு இருந்தது, அதான் பேசிட்டு இருந்தேன்.
சரி, நான் வரேன்.
ராத்திரியே துவைக்க சொன்னல, ஸ்கூல் போற நேரத்துல எதுக்கடி பரப்பி வச்சு உட்கார்ந்திருக்க?
இத வந்துட்டு ஒரே ஒரு சட்டதாமா.
ஏ அக்கா, பத்து காசு குடு.
எதுக்குடா?
சிந்து பார்த்தா பூனை இருந்து நாய் காப்பாத்துன்னு சொன்னல, இதோ பார்.
போடா. யார் பேப்பர்டா?
டைலர்.
சரி, நீ டெய்லர்கிட்ட போய் எங்க அக்கா புஸ்தகத்துக்கு அட்டை போடுறதுக்கு இந்த பேப்பரை வச்சுக்கிச்சேன்னு சொல்லுவியா?
அத சொல்றேன். காசு
துணி துவச்சு வந்து காசு தரேன்டா. நல்ல பிள்ளை இல்ல, என் பப்ளி வாசல போட கண்ணே.
கங்க்ராச்சுலேஷன் டா.
Thank you.
Last time வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லடா நீ ஃபர்ஸ்ட் வருவேன்னு. பியூட்டிஃபுல் ரன்னிங் டா.
போடா, ஓடுறவெல்லாம் நொண்டி அலியன் ஃபர்ஸ்ட் வருதுன்னா பெரிய அதிசயமா? டேய், உன்னால முடிஞ்சா செய், வீணா இருக்கிற வாய் பேசுற.
நெக்ஸ்ட் என்ன மெட்ராஸ் ஈவெண்ட்ஸ்லயும் கலந்துக்க போறியா?
ஆமா ஆமா, இதை விட அதான் ரிஸ்க். நெக்ஸ்ட் மந்த்ல அந்த ட்ராக். டேய் கிருஷ்ணா, அதோ வரல, அவளை எப்படியாவது கீழே விழ வைக்க முடியுமா?
ம், ஆமா.
டேய் பாவண்டா.
டேய் மாமா சுமாரா, அடிச்சு நான் பல்லலாம் பீஸ் மசாலா ஆயிடும். டேய் உன்னால முடியுமா?
என்ன முடியும் மாவா? ஏண்டா அவளை இங்க தான்டா விழ வைக்கணும்.
ஆமா.
டேய் பழைய பஞ்சாங்கம் கொஞ்சம் சைக்கிளை குடுறா.
டேய் பாத்துடா, தர்மாடி வாங்கிக்காத.